அப்போ தான் வந்து நான் வந்து ஒரு பப்ளிக் ஈவெண்ட் பண்ணணுன்ட்டு சென்னையில் பனிமழை கொண்டாட்டம்ன்ட்டு கேள்விப்பட்டிருப்பேன். ஸ்னோபால், அது நாங்கள் வந்து எம்ஜிஎம்ல பண்ணோம் 2000ல். அது பெரிய ஹிட்டு. எம்ஜிஎம் ஹவுஸ்ஃபுல் ஆச்சுன்னா பார்த்துருக்கேன் நீ. ஃபஸ்ட்டு சம்மர் ஃபேர் நான் தான் பண்ணுறேன் இங்கே சென்னையில். சம்மர் ஃபேர் வந்து 2000 அந்த 7 அன்னைக்கு 7 8 அந்த டைமில் வந்து ப்ரொபோசல் கொடுப்பேன். அது இறைமுத்தாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது புதுசாக இருக்குது, இது ஒரு தீமாக ஒன்று வச்சு பண்ணுவோன்ட்டு டெண்டர் விட்டு உள்ளே போகிறேன். அப்போ தான் அது தெரியும், அங்கே வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருப்பாங்க, காலங்காலமாக பண்ணவங்க.
கரெக்ட்.
நம்ம அப்போ தான் உள்ளே போகிறோம்.
பட் இது ஒரு புது கான்செப்ட்.
புது கான்செப்ட் பண்ணி பெரிய ஹிட்டு. அந்த டைமில் நான் கவர்மெண்ட் டூரிசம்க்கு 1.5 கோடி ரூபாய் ஷேர் கொடுத்தேன். நான் என்ன பண்ணுவேன் அந்த டைமில் என்ன பண்ணுவேன், இந்த மிமிக்ரிலாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து 10 மணிக்கே முடிச்சிடுவேன். அந்த 11 to 12 இருக்குல்ல, ஒன்லி டான்ஸ் தான். ஜாலியான விஷயம் தான். பட் ஆனால் அது வந்து சீரியஸான விஷயம். ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸிபிஷன், அது வந்து சிஎம் உடைய எக்ஸிபிஷன். நீ மற்ற எக்ஸிபிஷன் வந்து கவர்மெண்ட் எக்ஸிபிஷன் தான், சில பொருட்காட்சி பண்ணுவாங்க. சென்னையில் நடத்துறது மட்டும்தான் முதலமைச்சர் மேற்பார்வையில் நடக்கும். அந்த மெயின் கேட்டெல்லாம் அவர் அப்ரூவல் பண்ணாதான் அந்த மெயின் கேட்டை போட முடியும். சிஎம் அப்ரூவ் பண்ணுவார். நாங்கள் ஒரு 10 டிசைன் கொடுத்தா அந்த டிசைன் வந்து சிஎம் அப்ரூவ் பண்ணுவார். அது டைரக்ட் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கும் இந்த சென்னை இந்த பொருட்காட்சி மட்டும். அதனால் அவர் கண்ட்ரோலில் இருக்கும்போது எல்லாமே அமைச்சர், அந்த டூரிசம் அமைச்சர், அதுக்கு ஒரு எம்டி இருப்பாங்க, அதுக்கு ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க, அதுக்கு ஒரு ஜிஎம், மேனேஜர், ஃபேரு, அது பெரிய ஒர்க்கு. அவங்க ஒர்க்கு தனியாக அந்த பக்கம் அந்த அவங்க தான் டிக்கெட் கொடுப்பாங்க. டிக்கெட் எல்லாமே இஷ்யூ பண்ணுறது எல்லாமே அவங்க சைடில் ஒன்று வேலை பண்ணுவாங்க. எங்கள் சைடில் வந்து நாங்கள் செக்யூரிட்டி, போலீஸு இதெல்லாம் வச்சு நாங்கள் இது பண்ணுவோம். நான் என்ன பண்ணுவேன் அந்த டைமில் என்ன பண்ணுவேன், இந்த மிமிக்ரிலாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து 10 மணிக்கே முடிச்சிடுவேன்.
இருப்பாங்க.
அந்த 11 to 12 இருக்குல்ல, ஒன்லி டான்ஸ் தான். அவங்கள பீக்கில் கொண்டு போயிடுவாங்க சார். ஒரு பக்கம் டிஜே பண்ணுவாங்க, ஒரு பக்கம் டக்குன்னு டான்ஸ் டீமு. டான்ஸ் டீம்னா ட்ரெஸ்ஸே மாற்றக்கூடாது, ஒரே காஸ்டியூம் தான். 10 மணிலேருந்து 11 மணி வரையும் 4-5 காஸ்டியூம் மாற்றிடுவாங்க. 11 மணிலேருந்து 12 மணி வரையும் இருக்கிற காஸ்டியூம் தான். ஒரு சாங் டிஜே பண்ணால் ஒரு டாக்கு டான்ஸ் பண்ண விட்டுருவேன். அவ்வளோ பீக்கில் அவங்கள வந்து அப்படியே அப்படி ஆட வச்சுட்டு அந்த நியூ இயர் பாட்டு போட்டு விட்டுருவேன், முடிஞ்சிடும். அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நான் அதனால் ஈவெண்ட் பண்ணும்போது நமக்கு அது ஈஸியாக இருக்கும் நமக்கு. அதை தாண்டி எக்ஸிபிஷன் போயிட்டேன். எக்ஸிபிஷன்னா இறையன்பு இருக்கார்ல, ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் தான் இப்போ டூரிசம் செக்ரட்டரி.
ம். அப்படிங்களா? ஓகே.
நான் அவர் அந்த ராஜாராம் ஒருத்தர் 2 பேர் இருந்தாங்க.
சரி.
அப்போ தான் வந்து நான் வந்து ஒரு பப்ளிக் ஈவெண்ட் பண்ணணுன்ட்டு சென்னையில் பனிமழை கொண்டாட்டம்ன்ட்டு கேள்விப்பட்டிருப்பேன், ஸ்னோபால்.
ம்.
அது நாங்கள் வந்து எம்ஜிஎம்ல பண்ணோம் 2000ல்.
ம்.
அது பெரிய ஹிட்டு. எம்ஜிஎம் ஹவுஸ்ஃபுல் ஆச்சுன்னா பார்த்துருக்கேன் நீ.
ம்.
எம்ஜிஎம்ல வந்து 2000ல் வந்து ஹவுஸ்ஃபுல்லு. உனக்கு திருவான்மியூர் அந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, அங்கே போனாலே போலீஸ்காரன் நிறுத்திடுவான்.
இது எங்கே போகிறேன்?
எம்ஜிஎம் போறீங்க?
எங்கள் எம்ஜிஎம் ஹவுஸ் 23,000 பேர்.
ஆ.
அந்த மாதிரி க்ரௌட்லாம் வந்திருக்கு எம்ஜிஎம்மில். அது பெரிய ஹிட். அது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு
என்ன event sir? Snowball.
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 ஸ்னோபால்னால் இந்த காஷ்மீர் மாரி பனி பொழியும்ல,
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அது வந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஐலண்ட் கிரவுண்டில் அது ஒரு அந்த ஈவெண்ட் பண்ணோன்ட்டு ஐலண்ட் கிரவுண்டில் அந்த ப்ரொபோசல் எடுத்துட்டு போய் கொடுத்தோம். அது வரையும் வந்து எப்போவுமே எக்ஸிபிஷன் இந்த பொங்கல் ஃபேர் தான் நடக்கும். ஃபஸ்ட்டு சம்மர் ஃபேர் நான் தான் பண்ணுறேன் இங்கே சென்னையில். சம்மர் ஃபேர் வந்து 2000 அந்த 7 அன்றைக்கி 7 8 அந்த டைமில் வந்து ப்ரொபோசல் கொடுத்தேன். அது இறைமணி சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது புதுசாக இருக்குது, இது ஒரு தீமாக ஒன்று வச்சு பண்ணுவோன்ட்டு டெண்டர் விட்டு உள்ளே போகிறேன். அப்போ தான் அது தெரியும், அங்கே வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருப்பாங்க, காலங்காலமாக பண்ணவங்க.
கரெக்ட்.
நம்ம அப்போ தான் உள்ளே போகிறோம்.
பட் இது ஒரு புது கான்செப்ட்.
புது கான்செப்ட்டு பண்ணி பெரிய ஹிட்டு. அந்த டைமில் நான் கவர்மெண்ட் டூரிசம்க்கு 1.5 கோடி ரூபாய் ஷேர் கொடுத்தேன். அவ்வளோ பெரிய ஹிட்டு, பீக்கில் போச்சு. அதுலேருந்து அவர் தான் என்னை வந்து ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணி அடுத்து அடுத்து எக்ஸிபிஷன் பண்ண வச்சு டோட்டலாக பண்ணிகிட்ருக்கேன்.
கிரேட்.
இன்றைக்கி வரையும் அதை விட மாட்டேன்து என்ன, நானும் அதை விட மாட்டேன்றேன்.
பட் இது ஒன் டைமில் எக்ஸிபிஷனில் எவ்வளோ க்ரௌடெல்லாம்?
இல்லை, இப்போ எப்படின்னா பொங்கல் ஃபேர் ரொம்ப கஷ்டம். இந்த பொங்கல் ஃபேர்னா அந்த பொங்கல் டைமில் வரும்ல, பொங்கல் டைமில் வந்து பொங்கல்னா 40,000 to 45,000 வருவாங்க. காணும் பொங்கலை வந்து 60,000 to 65,000 வருவாங்க. மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி. காணும் பொங்கலை 1 லட்சம் வருவாங்க.
ஆ.
தீவுத்திடலில் மட்டும் 1 லட்சம் வருவாங்க. 1 லட்சம். அந்த க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என்ன?
ஹை செக்யூரிட்டிஸு நிறைய இது பண்ண வாலண்டியர்ஸ்.
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு எப்படின்னா அந்த நியூ இயர் முடிஞ்சவொடனே நம்ம 8ஆம் தேதியிலேருந்து நாங்கள் பொங்கல் ஃபேருக்கு பிளான் பண்ணுருவோம். அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி எல்லாமே உட்காந்து ஒரு பிளான் பண்ணிவிடுவோம். எவ்வளோ க்ரௌடு வரும், நம்ம லாஸ்ட் இயர் க்ரௌடு அது காலங்காலமாக பண்ணுறது அது ஆக்சுவலாக. அதனால் அந்த அதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வந்து லாஸ்ட் இயர் என்ன க்ரௌடு வச்சுட்டு இந்த தடவை ஒரு 10% இன்க்ரீஸ் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஒரு பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணிட்டு ஒரு 10ஆம் தேதிக்கெலாம் நான் வந்து அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிவிடுவேன்.
ம்.
அப்படின்னா ஒரு 100 ஃபீட்டுக்கு ஒரு தடவை பெரிய கோடா ஒன்று போடுவோம்.
ஓகே.
இந்த இப்போ நீ பாண்டி பஜார் போனால் வச்சுக்க, அவங்க பெரிய கோடா போட்டு போலீஸ் இல்லை, அது வந்து 100 ஃபீட்டுக்கு போடுவோம்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
100 ஃபீட் போட்டு ஒரு 2 பேர் அதில் ஏறிட்டு ஒரு மைக்கில் பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது சுற்றி தெரியும். இந்த சைடில் ஒருத்தர்
இப்போ அந்த ரெண்டு பேர் யார்? நீங்கள் உங்கள் டீமா?
போலீஸ் தான் ஜி, அவங்க தான் ஜி கண்ட்ரோலு.
போலீஸ் டீமா? ஓகே.
அவ்வளோ பேர்லாம் கண்ட்ரோல். அவங்க வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. நான் அன்றைக்கெல்லாம் வந்தாங்கன்னா மினிமம் 3000 5000 போலீஸ் இருப்பாங்க.
ஓகே.
எங்களுக்கு எப்படி தெரியும்னா ஃபுட்டு கொடுப்போம், அதில் கால்குலேஷன் பண்ணி நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரியும். 5000 போலீஸை பம்பர மாதிரி வேலை பண்ணுவாங்க.
உண்மை அவ்வளோ அந்த என்ட்ரன்ஸில் கிட்டத்தட்ட ஒரு வந்து 25லேருந்து 30 பேர் நிற்க வச்சுருவோம்.
ம்.
இன்ஸ்பெக்டர், அந்த இன்ஸ்பெக்டர்லாம் எப்படி இருப்பார்னா அந்த செக்யூரிட்டி மாரி ஆகிடுவார். ஏன்னா அவ்வளோ க்ரௌடு எப்படி புஷ் பண்ண முடியும், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவ்வளோ வேலை தள்ளுவார், அவ்வளோ வேலை பண்ணுவாங்க இன்ஸ்பெக்டர்லாம்.
கரெக்டு.
நிற்க வச்சிருவோம். ஏன்னா அதில் வந்து பிக் பாக்கெட்லேருந்து செயின் கிராசிங்லேருந்து எல்லாமே வருவாங்கல்ல. அதனால் வந்து முன்னாடி வந்து ஒரு 25-30 பேர் நிற்க வச்சுருவோம். நிற்க வச்சா அவன் கண்ணெல்லாம் ஃபுல்லாக அவரு யார் யார் எங்கே நிற்கிறான்னு தான் தோணும். அதெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணுவோம். இன்னொன்று தண்ணி வாட்டர் ஒரு சர்வீஸ் ரோடு ஒன்று இருக்கும். ஐலண்ட் ரன் போனீங்கன்னா ஒரு சர்வீஸ் ரோடு இருக்கும். அந்த சர்வீஸ் ரோட்டில் தான் மெயினாக வந்து வாட்டர் வச்சுருவோம். ஒவ்வொரு பிரிட்ஜ் இருக்கும் கோவத்தில். அந்த பிரிட்ஜில் வந்து ஒரு வாட்டர் ஒரு 10,000 லிட்டர் 20,000 லிட்டர் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சுருவோம். ஃபில் பண்ணி அந்த ரோட்டில் வாட்டர் தீர்ந்துருச்சுன்னா வாட்டர் அலோவ் பண்ணுவோம்.
ம் ம்
ஆம்புலன்ஸ் ஏதாவது யாருக்காவது ஏதாச்சும் ஆம்புலன்ஸ் ஈஸியாக போகிறதுக்கு அது ஒரு வே பண்ணுவோம். ஃபயர் ஏதாவது இன்கேஸ் ஏதாவது ஃபயர், அது இது வரைக்கும் நான் பண்ண எக்ஸிபிஷனில் எதுவுமே வந்ததில்லை.
ம் ம்
நாங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிடுவோம் பக்காவாக. அதனால் வந்து எல்லாமே இந்த ஸ்டால் போடுறவங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து சொல்லிவிடுவோம். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் தான்.
ம்.
பொங்கலுக்குன்னா இவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளோ ஸ்டாக் வந்து நம்ம லாக் பண்ணோன்ட்டு நைட்டு 12 மணிக்கு தான் வண்டியை உள்ளே விடுவோம்.
ஆ.
அது மாதிரி வண்டியை டே டைமில் அலோவே பண்ண மாட்டோம். நான்லாம் வந்து அந்த விஐபி கேட்டுன்னு ஒன்று இருக்கும், அங்கே போய் நின்றுவேன்.
ம்.
அங்கே போய் காலையில் 9:30 மணிக்கு நின்னேன்னா
சாதாரணமாக எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணீங்க எக்ஸிபிஷனு?
நாங்கள் வந்து 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம் பொங்கல் டைமில் காலையில்.
காலையில். ஓ.
ஆனால் 8:30 மணிக்கெலாம் 9 மணிக்கெலாம் கூட்டம் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ.
11 மணிக்கு தான் பாட்டு போடுவோம்.
அது ஒரு ஜாலியான விஷயம் இல்லை அந்த எக்ஸிபிஷன்?
ஜாலியான விஷயந்தான். பட் ஆனால் அது வந்து சீரியஸான விஷயம். ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸிபிஷன், அது வந்து சிஎம் உடைய எக்ஸிபிஷன்.
ம் ம்
நீங்கள் மற்ற எக்ஸிபிஷன் வந்து கவர்மெண்ட் எக்ஸிபிஷன் தான், சில பொருட்காட்சியை பண்ணுவாங்க. சென்னையில் நடத்துறது மட்டும்தான் முதலமைச்சர் மேற்பார்வையில் நடக்கும். அந்த மெயின் கேட்டெல்லாம் அவர் அப்ரூவல் பண்ணால் தான் அந்த மெயின் கேட்டை போட முடியும்.
ம் ம்
சிஎம் அப்ரூவல் பண்ணுவார். நாங்கள் ஒரு 10 டிசைன் கொடுத்தா அந்த டிசைன் வந்து சிஎம் அப்ரூவல் பண்ணுவார்.
ம்.
அது டைரக்ட் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கும் இந்த சென்னை இந்த பொருட்காட்சி மட்டும்.
ஓகே.
என்ன அதனால் அவர் கண்ட்ரோலில் இருக்கும்போது எல்லாமே அமைச்சர், அந்த டூரிசம் அமைச்சர், அதுக்கு ஒரு எம்டி இருப்பாங்க, அதுக்கு ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க, அதுக்கு ஒரு ஜிஎம்மு, மேனேஜர், ஃபேரு, அது பெரிய ஒர்க்கு. அவங்க ஒர்க்கு தனியாக அந்த பக்கம் அந்த அவங்க தான் டிக்கெட் கொடுப்பாங்க. டிக்கெட்டு எல்லாமே இஷ்யூ பண்ணுறது எல்லாமே அவங்க சைடில் ஒன்று வேலை பண்ணுவாங்க. எங்கள் சைடில் வந்து நாங்கள் செக்யூரிட்டி, போலீஸு இதெல்லாம் வச்சு நாங்கள் ஒர்க் பண்ணுவோம்.
சூப்பர்.
அது ரொம்ப கஷ்டம்.
பெரிய பெரிய.
அதான் அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணோம்னா நம்ம வந்து அந்த அந்த கோடா இல்லாமல் நீ பண்ண முடியாது. அந்த ஆமாம், ஒரு 100 ஃபீட்டு 80 ஃபீட்டுக்கு மேலே நீ அது ஐலண்ட் இந்த ரியர் சைடு இருக்குல்ல, அந்த குதிரை சிலை இருக்குல்ல, அது மட்டும் கிட்டத்தட்ட 4.5-5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும்.
ஆமாம், ஒரு டாப்பில் தெரியணும். எவ்வளோ பெரிய ஏரியா அது? ஆ.
என்ன அந்த சைடு வந்து 4 லட்சம் ஸ்கொயர், 3 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் அது.
ஏங்கப்பா.
என்ன இது ரெண்டுமே இது வந்து நீ அதெல்லாம் நாங்கள் போட்டுடுவோம் முன்னாடியே. 10ஆம் தேதி இதெல்லாம் ரெடியாக இருக்கும்.
ஏரியா இன்ஸ்பெக்டர் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அந்த பிரிட்ஜு நடுக்கோத்தில் அதுக்கெல்லாம் வந்து பிடபிள்யூ சர்டிஃபிகேட், ஏன்னா அவ்வளோ பேர் நான் கிராஸ் பண்ணுற பிரிட்ஜு கரெக்டாக இருக்கும், நாங்கள் செக் பண்ணுவோம், அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம்.
ஆ.
க்ரௌடு எப்படி எப்படி வரும் நமக்கு தெரியும். அந்த புஷிங் க்ரௌடு திடீர்னு ஒருத்தர் ஒரு பேக் எடுத்துகிட்டு வருவான், திடீர்னு நடுவில் கடை போட்டுருவான், ஒன்றுமே பண்ண முடியாது. டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, ஒரு சின்ன ஒரு பேக் மாதிரி இருக்கும், அவன் விரிச்சு போட்டால் ஒரு பெரிய கடை போட்டு ஊன்னு ஊதிட்டு இருப்பான், புரியுதா? அந்த இடத்துல ஒரு க்ரௌட் நிற்கும்,
அது எப்படி அலோவ் பண்ணுவீங்க?
யாருக்கும் தெரியாது. இப்போ எப்படின்னா அதை ஹேண்டில் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ உங்கள் டீம் ஒன்று இருப்பாங்கல்ல, ஏப்பா யாரெல்லாம் கடை போடலான்னு ஒன்று இருக்கு, நீ எப்படிப்பா கடை போட்டேன்னு கேட்கறதுக்கு ஒன்று.
அதான் அதை நாங்கள் டீம் வச்சு ரவுண்ட்ஸ் பண்ணிடுவோம். எங்களுக்கெல்லாம் தெரியும், மாங்காய் கடை போட்டுருவான். இப்போ க்ரௌட்னா திடீர்னு ஒரு கடை மாங்காய் கடை உருவாயிடாங்க. இதெல்லாம் நடக்கும். அந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்கும். கூட்டம் எங்கெங்கே எங்களுக்கு அந்த சென்டர் பிரிட்ஜ் இருக்கும், அந்த இடத்துல கூட்டம் பயங்கரமாக ஜாம் ஆகும். அப்புறம் அந்த அம்யூஸ்மெண்ட் ஏரியா அந்த இடத்துல கூட்டம் ரொம்ப ஜாம் ஆகும். அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்கெங்கே புஷ் பண்ணணுமோ புஷ் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்து க்ரௌடை மேனேஜ் பண்ணுறதுங்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய
அது மேனேஜ்மெண்ட்டு. ஆமாம், அது ரொம்ப கற்றுக்க வேண்டிய பெரிய விஷயம் இல்லை அது.
ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஆமாம், ஆனால் நமக்கு வந்து என்னென்னா 110 போலீஸ் தான். அவங்க ஹெல்ப் இல்லாமல் நீ எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
அவங்க அவ்வளோ உண்மையாக வேலை பண்ணுவாங்க. என்ன காணம்பங்கள்லாம் பாவம் அவங்களாம், நாங்களாம் அவ்வளோ அந்த டெரரில் ஏறி கத்தணும், மைக்கில் கத்திக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து வாட்டர் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து டீ காஃபி கொடுக்கணும், டியூட்டி சேஞ்ச் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. பட் நம்ம சைடில் நம்ம என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிடுவோம் அவங்களுக்கு.
உண்மையிலே க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை.
ஆமாம், ஃபுல்லாக பிஎஸ் சிஸ்டம் இருக்கும், பப்ளிக் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். அதை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த குழந்தை எங்கே இருக்குது, நீங்கள் உங்கள் பொருளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, என்ன கூட்டத்தில் நின்னா தள்ளிட்டு போகாதீங்க, இதெல்லாம் நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த காஷன் கொடுத்துட்டே இருப்போம். ஏன்னா எல்லா ஃபேமிலியில் 10 பேர் 20 பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க அந்த காணும் பொங்கல் மட்டும். நான் அவங்கள வந்து
ஆனால் ஒரு கணக்கு இருக்கும்ல, இப்போ இவ்வளோ லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த க்ரௌடு தான் நீங்கள் உள்ள விட முடியும்.
அப்படிலாம் நீ கால்குலேஷன் பண்ண முடியாது. இப்போ எப்படின்னா நான் பண்ணும்போது ஆமாம், அதான் நான் சொல்கிறேன், 1 லட்சம் பேர் வருவாங்க சொல்கிறேன்.
இல்லை, டிக்கெட் போட்டு உள்ளே வராங்கல்ல, இத்தனை டிக்கெட்னு உங்களுக்கு கணக்கு வரும்ல. ஆ ஆ நான் சொல்கிறது என்னன்னா 3 லட்சம் பேர் வந்துட்டாங்கன்னா
3 லட்சம் பேர் வரமாட்டாங்க, இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
ஆ
இப்போல்லாம் கம்மியாயிடுச்சு. இப்போல்லாம் 70,000 பேர் தான் வராங்க, 70 80 இவ்வளோ தான் வராங்க. இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்போ நாங்கள் வந்து 1,05,000 பேர் வராங்கன்னா நாங்கள் 1,30,000 பேர் கால்குலேஷன் பண்ணுவோம்.
ஓகே.
1 லட்சம் அந்த அவ்வளோ கால்குலேஷன் பண்ணால் மட்டுமே நம்ம அதை ஹேண்டில் பண்ண முடியும். நமக்கு தெரியும் மார்னிங் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, நாங்கள் ஸ்கோர் எடுத்துகிட்டே இருப்போம். 3 மணிக்கு எவ்வளோ பேர் வராங்க எங்களுக்கு. ஏன்னா எனக்கு எப்படின்னா 1 லட்சத்தை தாண்டணும். எனக்கு அந்த போன வருஷம் 1 லட்சம் பேர் வந்தாங்கன்னா இந்த வருஷம் அதே 1 லட்சத்தை நான் கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தாலும் நாங்கள் அந்த ஜிஎம் இருக்கார், ஜிஎம் பிரபாகர் ஒருத்தர் இருந்தார். அவர் பால்கோவா வாங்கி கொடுப்பாரு. அது எங்களுக்கு அவார்ட். ஆமாம், அவனே நான் ஆர்கனைசர் இல்லை, என்டையர் எக்ஸிபிஷன் ஆர்கனைசர் இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு வந்து அவர் அவார்ட் மாதிரி அந்த ஒரு பால்கோவா தெரியுமா? நிஜமா. அவ்வளோ அவ்வளோ நின்று வேலை பண்ணுவேன். அதனால் என்ன பண்ணுவேன், ஃப்ரீ கொடுக்க மாட்டேன். நான் நல்லா விஐபி கேட்டில் போய் நிற்பேன். நீங்கள் மறுநாள் வாங்க, அவன் காணும் பொங்கல் மட்டும் ஃப்ரீ கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு அந்த டார்கெட் வேணும்ன்ட்டு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு 10,000 பேர் வந்துருவாங்க, உள்ளே வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நாங்கள் கால்குலேஷனே பண்ண முடியாது. அதனால் ஒரு 130 நாங்கள் கால்குலேஷன் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுவோம்.
Okay, super matter.
ஆமாம், அது பெரிய மேனேஜ்மெண்ட், க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுன்றது.
சார், ரெடின் வந்து அப்போது ஆல் டைப் ஆஃப் ஏரியாஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது பீயிங் வித் அ பப்ளிக்னுவாங்க. அதாவது லைவ் ஈவெண்ட்ஸு, டான்ஸு, அதுக்கப்புறம் வந்து நிறைய கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸு, அப்புறம் எக்ஸிபிஷன். எக்ஸிபிஷனுங்கிறது ஜென்ரல் பப்ளிக். நீங்கள் கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸில் இந்த கம்பெனிக்கு பண்ணுறோம், இந்த ஊருக்கு பண்ணுறோங்கிறது கூட தெரியும். இது general public. So general public handling அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
இப்பவும் பண்ணி தான் இருக்கேன். இப்போ லாஸ்ட் இயர் தாம்பரத்தில் பண்ணேன், அதுவும் நல்ல ஹிட்டு தான். இந்த மர்மைடு மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணோம் நாங்கள்.
தாம்பரத்துலனா நம்ம அந்த இது ரயில்வே கிரவுண்ட் பக்கத்துலையா?
ஆ, உலகம் உலகத்தையே சுற்றுறோம் விலகுது நீ.
அது நீங்கள் தானா?